நம்மை ஆசீர்வதிக்க தேவன் கட்டளைகளை கொடுத்தார். அவற்றை கைக்கொள்ளும் போது ஆசீர்வாதம் நிச்சயமாய் நம்மை தொடரும். கேட்கும் போது ஆசீர்வாதம் வராது, கைக்கொள்ளும் போது தான் வருமே. அதனால் தேவனின் வார்த்தையை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். தேவன் கொடுத்த பத்து கட்டளைகளை பார்ப்போமா? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாய் பொய்சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக.